சாயப்பாவை கடவுளாக நினைத்தால் சொல்வதை முழுமையாக கேட்டு ஒரு லைக் செய் குழந்தையே. உன் வாழ்க்கை ஒரு கேள்வியுடன் தொடங்கவில்லை, அது ஒரு நம்பிக்கையுடன் தான் தொடங்கியது. நடுவில் நீ கேள்விகளால் நிறைந்தாலும் உன் அடிப்படை நம்பிக்கை ஒருபோதும் அழியவில்லை. அதுதான் உன்னை இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறது. நீ சோர்ந்த நேரங்களிலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய அமைதி இருந்தது. அதை நீ கவனிக்கவில்லை. ஆனால் அந்த அமைதியே உன்னை இன்று வரை காத்திருக்க வைத்தது. Saibaba சொல்கிறார், வாழ்க்கை உன்னை சத்தமாக அழைக்காது, அது மெல்ல உன்னை மாற்றும். நீ இழந்ததாக நினைத்த விஷயங்கள் உன்னை ஏமாற்றவில்லை, அவை உன்னை தேவையில்லாத சுமைகளிலிருந்து விடுவித்தன. நீ காத்திருந்த காலம் உன்னை பின்னோக்கி இழுக்கவில்லை, அது உன்னை நிலைத்திருக்க கற்றுத்தந்தது. நீ அவசரமாக விரும்பிய பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் அது மறுப்பு இல்லை, அது உன்னை பாதுகாக்க எடுத்துக்கொண்ட அமைதி. நீ மனிதர்களை நம்பி உடைந்த போதும் உன் நம்பிக்கையை உடைக்காத ஒன்று இருந்தது, அதுவே உன் ஆன்மா. நீ பலமுறை உன்னை சந்தேகப்பட்டாய், ஆனால் உன் வாழ்க்கை உன்னை ஒருபோதும் சந்தேகப்படவில்லை. அது உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகும் என்ற உறுதியுடன் தான் நகர்ந்தது. Saibaba சொல்கிறார், நீ எதையும் பிடித்து நிற்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நிலைக்க வேண்டியவை உன்னை விட்டு போகாது. உன்னை விட்டு போனவை உன் வாழ்க்கைக்கு பொருந்தாதவைதான். நீ இன்று அமைதியை தேர்ந்தெடுக்கிறாய் என்றால் அது தோல்வி அல்ல, அது உன் உள்ளம் சரியானதை அடையாளம் கண்ட நாள். நீ இன்று குறைவாக பேசுகிறாய் என்றால் அது சோர்வல்ல, அது உண்மை தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு வந்த முதிர்ச்சி. ஒரு நாள் வரும், அந்த நாள் உன் வாழ்க்கையை புரட்டி போடாது, ஆனால் உன் மனதை சரியாக அமர்த்தும். அன்றைக்கு உன் சுவாசம் கனமாக இருக்காது, உன் இதயம் ஓடாது, உன் மனம் எதையும் நிரூபிக்க முயற்சிக்காது. எல்லாம் சரி என்ற ஒரு உணர்வு மட்டும் உன்னுள் அமரும். அதுவே Saibaba வின் அருள். வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிட்டது என்று ஒரு அறிவிப்பு வராது. ஆனால் நீ உள்ளுக்குள் அமைதியாக சிரிப்பாய். நீ இவ்வளவு காலம் தாங்கியது வீணில்லை என்று. உன் கடந்த காலம் உன்னை குறை சொல்லாது, அது உன்னை வலிமை என்று அழைக்கும். உன் எதிர்காலம் உன்னை பயமுறுத்தாது, அது உன்னை வரவேற்கும். Saibaba சொல்கிறார், நீ கவலைப்படாதே, உன் வாழ்க்கை தவறான கையில் இல்லை, அது என் அருளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ வாழ்வாய் நீடூடி, அமைதியோடு, நம்பிக்கையோடு, அன்போடு. உன் வாழ்க்கை இனி தேடல் அல்ல, அது அடைந்த ஒரு நிலை. உன் பாதை இனி இருட்டல்ல, அது மெதுவாக ஒளியால் நிரம்பும். நல்லதே நடக்கும்.